Hello guys, welcome to Jerry vlogs. இன்னைக்கு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சின்ன ஊரில் பெரிய வேளாங்கண்ணி கோயில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்துட்டு எங்கள் ஊரில் இருக்கிற பெரிய காட்டுக்குள்ளே சின்ன ஒரு வேளாங்கண்ணி கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அது வந்துட்டு ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடம் அப்படிங்கிற ஊரில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அது உள்ளே போனனாலே கொஞ்சம் அட்வென்ச்சராக கொஞ்சம் பயமாக இருக்கும். சாயங்கால நேரங்களில் வர்றதுக்குலாம் நல்லா பயமாக இருக்கும். இப்போ அங்கே தான் நடந்து போயிட்டுருக்கோம். என்னை சுற்றி பாருங்கள், யாருமே இல்லை. நான் தான் நடந்து போயிட்டுருக்கேன். நான் சுற்றி நான் போகிற வியூவெல்லாம் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அதை பார்த்தீங்களா, சுற்றிலும் காடு தான் இருக்கும் அப்படின்னு. இதுதான் அந்த காடு. இனியும் போகணும் உலக. இது ரெண்டு வழி போகலாம். இதில் ஒன்று போகலாம், அப்புறம் இதில் ஒரு வழி போகலாம். இதில் போனால் தான் சாப்பிட்டு இதுலேயும் சுற்றி போகலாம். ஆனால் இதில் போயிட்டு ஒரு டேர்ன் பண்ணி வரணும். ஆனால் இதுலேயே நம்ம போயிடுவோம். இந்த சைடுகளில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஈச்ச மரம், இந்த தாழை, பனைமரம் இதுதான் ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதுதான் அந்த ஈச்ச மரம். நான் சொன்னேன்ல, அந்த ஈச்ச மரம் இதுதான். ஈச்ச மரம், எலந்தப்பழ மரம், தாழை, இதுதான் அதிகமாக இருக்கும். அதிகப்படியாக இந்த பனைமரம், இந்த மரங்க தான் இருக்கும். இதை தாண்டி இந்த சர்ச்சை தாண்டி அந்த பக்கம் போனோம் அப்படின்னா அந்த சவுக்க பைன் மரங்கள் இருக்கும். இன்னும் அதுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போவுமே ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த பைன் மரங்கள்லாம் அந்த பார்த்தீங்களா, இதுதான் அந்த பைன் மரம். பைன் மரம். அப்புறம் இது வந்துட்டு நவாப்பழ மரம். இது நிறையா பழங்க வகைகள் நிறையா பார்க்கலாம் நம்ம. உள்ள போக போக வந்துட்டு தென்னை மரங்கள்லாம் வரும். பார்க்கறதுக்கு நம்ம கொஞ்சம் அட்வென்ச்சராக தான் இருக்கும், கொஞ்சம் பயமா இருக்கும் உள்ள போறதுக்கே, ரொம்ப பயமா இருக்கும். சாயங்கால நேரத்துல எல்லாம் உள்ள வர்றதுக்கு நிறைய சவுண்டுகள்லாம் கேட்கும். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு வழியில போகலாம் அப்படின்னு. அந்த வழி வந்துட்டு இந்த இதில் தான் வந்து ஜாயிண்ட் ஆகும். இது ஒரு வழி, இது ஒரு வழி. இதில் தான் நம்ம அந்த ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கோம், இதில் தான் ஜாயிண்ட் ஆகும். அது இப்படி வந்து இது இப்படி வரும்.
இதுதான் தாழ மரம், தாழ பழம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்துட்டு சாப்பிடலாம். இது வந்துட்டு விஷம்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் அல்வா கிண்டி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறையா பேர் முன்னாடி உள்ளவங்க சொல்லுவாங்க. நான் சாப்பிட்டது கிடையாது. இது வந்துட்டு அழிஞ்சு வர்ற ஒரு பிளான்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து இங்கே ராமேஸ்வரம், அப்புறம் வந்துட்டு அந்தமான் சைடுல அதிகமாக இருக்கும். தாழைப்பழம் ரொம்ப வருஷம் ஆச்சு தாழைப்பழம்லாம் பார்த்து. ஒரு 5-6 வருஷத்துக்கிட்டே இருக்கும் தாழைப்பழம்லாம் பார்த்து. இப்போ தான் பார்க்குறேன் நான் தாழைப்பழமே. தாழைக்காய் இதில் வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும் காய்ஸ். அதுதான் ஒரு மாதிரி தலைக்குத்து அந்த மாதிரி இருக்கும் இதில் வர்ற ஸ்மெல்லு பார்த்தீங்களா? இது தாழைப்பழம், இது தாழைப்பழம். இது வந்துட்டு தாழைக்காய் இந்த இருக்குது பார்த்தீங்களா? இது தாழைக்காய். இது வந்துட்டு இப்போ அரைப்பதத்தில் இருக்குது. இது வந்துட்டு பழம். நம்ம போகும்போது பறிச்சுட்டு போகலாம். பறிச்சு காமிக்க நான் போகும்போது.
நடந்துகிட்டு இருக்கா.
எவ்வளோ ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்கான்னு. இன்னும் நடந்து மட்டும்தான் போயிட்டு இருக்கோம், இன்னும் போய் சேரலை. ஆனால் இங்கே வரும்போது ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் வரும் கைஸ். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மைண்ட் செட்டு.
இந்த வந்துட்டு இடம் வந்துட்டு இடத்த காட்டுறேன், இடத்த காட்டுறேன்.
கைஸ் வந்தாச்சு. அந்த தெரியுது பாருங்க, இதுதான் அந்த சிறிய கோயில். இன்னும் உள்ள போகணும். நாங்களாம் சின்ன பிள்ளையில ஃபேமிலியோடு வருவோம். இங்கே வந்துட்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போது. நான் இப்போ எல்லாம் வர்றதில்ல. ரொம்ப நாள் கழித்து சரி போகலாம். இந்த இடங்கள்லாம் யாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ அதான் உள்ளே போகலாம். நிறையா பேருக்கு தெரியாது இந்த இங்கே உள்ளக்க கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு தெரியாது. நம்ம ஊர் ஆட்களை தவிர வெளியூர்லேருந்து வர்ற யாருக்குமே இந்த ஏரியாவுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது, வேளாங்கண்ணி கோயில் உள்ளக்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஸோ அதான் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நான் காட்டுறேன் பாருங்க, இந்த கோயில் வந்தாச்சு. தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் அந்த வேளாங்கண்ணி கோயில். வேளாங்கண்ணி கோயிலை சுற்றி பார்த்தீங்களா? சுற்றிலும் வெறும் காடு மட்டும்தான். அதனால தான் இதுக்கு பேர் காட்டு வேளாங்கண்ணி கோயில். கைஸ் வந்துட்டோம் கைஸ். இது வந்துட்டு கோயில். இதுக்கு பேர் வந்துட்டு குருசடின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கைஸ், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் குடிக்கிற தண்ணி.
அந்த நான் சொன்னேனே,
தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா?
அதெல்லாம் ஒட்டி இதோட வேற அது.
செம்ம க்ளீனாக இருக்கும் தண்ணி, குடிக்கலாம்.
ஒட்டி பார்த்தா காட்டு வேளாங்கண்ணி கோயில்.
இப்போ எங்கள் அக்கா குடிச்சு காமிப்பா.
அது பேர் என்ன? இவனுங்களுக்கு மட்டும்தான் ஏமாத்துவாங்க எல்லாரும்.
குடி, குடி. எப்படி இருக்கி?
போதும்.
என்னங்க?
நல்லா இருக்கு தண்ணி.
ஓகே கைஸ், கோயில்கிட்ட வந்தாச்சு.
கோயில்.
கைஸ், சுற்றி பார்த்தீங்களா, எவ்வளோ அழகான ஒரு இடம். அந்த இடத்துக்குள்ள ஒரு அழகான ஒரு கோயில் எப்படி அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? முன்னாடி இது வந்துட்டுலாம் நான்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்து இந்த சர்ச்செலாம் இருக்குது இங்கே. இது எப்படின்னா, இங்கே மாட்டு வண்டி இது மூலியமாக கொண்டு வந்து, கற்கள் கொண்டு வந்து முன்னாடி கட்டினாங்க. இந்த போர்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு முன்னாடி, நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இந்த போர்ஷன் வந்துட்டு இப்போ தான் கட்டியிருக்காங்க. சோலார் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சோலார், இங்கே ஒரு சோலார், இப்போ தான் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு இப்போ வந்துட்டு புதுசாக ஒரு கெவி வந்துட்டு, கெவின்னு சொல்லுவாங்க, சின்ன குருசடின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு இப்போ தான் கட்டியிருக்காங்க. இது முன்னாடி இருந்த குருசடி. இது இந்த மணி இதெல்லாம் இப்போ தான் வச்சுருக்காங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியா. சுற்றிலும் காடு, தேரி, ஃபுல்லாக தேரி மண். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த தேரிக்கு மேலே ஏறி போய் நின்றோம்னா எங்கள் ஏரியாவில் உள்ள சர்ச்சு தெரியும். மேலே ஏறி போய் நின்று விளாட்றது. நான் சொன்னேன் தெரியுமா, பைன் மரம். அந்த பைன் மரம் வந்துட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாமே பைன் ஃபாரஸ்ட்டு தான். இதுக்கு பின்னாடி போனோம்னா வந்துட்டு அதுக்கு பேர் தெக்கன்னு சொல்லுவாங்க, கடல் பகுதி. இன்னொரு எண்டு கடல் பகுதி அந்த சைடு வரும், தீவோட எண்டு. இது வந்துட்டு பைன் ஃபாரஸ்ட். இடையில பைன் ஃபாரஸ்ட் ஃபுல்லாமே பைன் ஃபாரஸ்ட் மட்டும்தான். இடையில வேறு மரங்கள் எதுவும் இருக்காது, ஃபுல்லாமே பைன் ஃபாரஸ்ட் மட்டும்தான். இந்த பைன் ஃபாரஸ்ட் அடுத்து கடந்து போனோம் அப்படின்னா, ஒரு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்துட்டு கடல். அதுக்கு வழி வந்துட்டு இது இந்த வழியாக அப்படி போகணும். இந்த வழியாக போய் இதில் உள்ளே போகணும். ஏரியாலாம் சூப்பராக இருக்கும் கைஸ். அது ஒரு நாளைக்கு நான் போய் காமிக்கேன் உங்களுக்கு. அது வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோடு போனால் தான் ஜாலியாக இருக்கும், ஃபேமிலியோடு போனோம்னா ஜாலியாக இருக்காது. சரி கோயிலுக்கு போகிறோமே அப்படிங்கிறனால தான் ஃபேமிலியோடு வந்தது. இங்கே குளிக்க போகிற கடலில் குளிக்கலாம். ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸோடு தான் வரணும். அதனால் ஃப்ரெண்ட்ஸோடு வரும்போது இன்னொரு நாளைக்கு அதை நான் எடுத்து போடுறேன் கைஸ். இடத்த பார்த்தீங்களா எவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியா. வெறும் காற்று, அழகான மரங்கள், பறவையோட சத்தம், வண்டி சத்தம் எதுவுமே இல்லாமல் அழகாக இருக்கும். ஆனால் நைட்டில் வரைக்கும் பயமாக இருக்கும். அழகு இருக்க இடத்துல தானே ஆபத்து இருக்கும். இந்த மாதிரி நிறையா சத்தங்கள் வரும் காட்டுக்குள்ளே இருந்து. ஸோ அதனால நம்ம பயந்துட்டு வர்றதில்லை கைஸ். அவ்வளோதான், கிளம்பியாச்சு, வேண்டியாச்சு, கிளம்பியாச்சு, வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி தான் இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் வெளியே நடக்கணும். பைக்கு நிற்கிற இடத்துக்கு நடந்தால் தான், நடந்து போனால் தான் போக முடியும். வண்டியை உள்ளே கொண்டு வரலாம் கைஸ், பட் லேடிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால் கொண்டு வர முடியாது. நம்ம தனியாக வந்தோம்னா வண்டியை கொண்டு வரலாம். தனியாக வரலையில் ஃபேமிலியோடு வந்திருக்கோம்ல, பைக்கை கொண்டு வர முடியாதுல்ல. ஸோ கிளம்பியாச்சு. நான் போகும்போது அந்த தாழை பழத்தை நான் பறித்து சாப்பிட்டு காமிக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காய்ஸ், நல்லா சாப்பிட்ருக்கேன் காய்ஸ். தாழை பழம் பறிப்போம், பறிக்க முடியலை, பறிக்க முடிய மாட்டேங்கி, உள்ள மாட்டேங்கி. அதுவாக உளுந்தா தான் உண்டு, ஆனால் உள்ள மாட்டேங்கி.
கைஸ், விழுந்துட்டு கைஸ். இவங்க தான் நமக்கு பறிச்சு கொடுத்தாங்க. அண்ணே, ஹாய் காமிச்சிட்டு போங்க. சரி கைஸ், பழம் பறிச்சாச்சு. இதை இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஆமாம் கைஸ், இதை உடைச்சாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கா சார்? நீங்கள் சாப்பிடுங்கப்பா வாங்கி.
நான் சாப்பிடல, நான் ஒரு நாளும் சாப்பிடல.
கைஸ், நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா தான் இருக்குது. அது ஒரு மாதிரி இந்த பனங்காய் இந்த டேஸ்ட்டில் இருக்குது. காய்ஸ், இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. இது வந்துட்டு எப்படி டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா, பனங்காய் வந்துட்டு சாப்பிட்றீங்களா அந்த டேஸ்ட்டில் இருக்குது. பனங்காய் டேஸ்ட்டில் இருக்குது. ஆனால் லேசாக நாக்கரிக்கி. மேபி இதை அவிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பனங்காய் மாதிரி இதை அவிச்சோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவிச்சு சாப்பிட்றதுக்கு தான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன். அல்வா கிண்டி சாப்பிட்லான்னு. அல்வா கிண்டுறதையும் வந்துட்டு நான் ஒரு வீடியோவை எடுத்து போடலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். டவுட்டுனா இருந்தால் பாருங்கள். பிரித்து சாப்பிட்டாச்சு. நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. பனங்காய் சாப்பிட்ட ஃபீல்லே தான் இருக்குது. என்ன ஒன்று, நாக்கரிக்கி, தொண்டையை பிடிக்கல சார். மேபி அவிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவிச்சு வீட்டில் போய் அவிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். அவிச்சு சாப்பிட்டு பார்ப்போம், இல்லை அல்வா கிண்டி சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே கைஸ், நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்தாச்சு. அப்புறம் அந்த விலாகை முடிச்சுக்கரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நம்ம பைக் வந்துட்டு ஏதோ அங்கே நிற்க அந்த ஒரு ஆள் நடந்து போகிறாங்களா, அங்கே நிற்கி நம்மளோட பைக்கு. ஸோ பைக் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட காம்ப்ளிமெண்ட்ரியை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்து எங்கே போகலாம், ராமேஸ்வரத்தில் ஆள் இருந்தீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, அடுத்து எங்கே போகலாம், எந்த கோயில், எந்த டூரிஸ்ட் பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், யாருக்கும் தெரியாத பிளேஸ் உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா சொல்லுங்கள், அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடலாம். இனி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் நம்ம ஜெரி விலாக்ஸ்னு வேறு பேர் வச்சாச்சு. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா. ஃப்ரெண்ட்ஸோட இனி போகலாம் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இடம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இங்கே சொல்லுங்கள், அங்கே போய் நம்ம வீடியோ எடுத்து போடலாம். ஃப்ரெண்ட்ஸோட போகலாம். இனி ஃபேமிலியோட போனோம்னா என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட போகலாம் guys. Okay guys, this too shall pass. எல்லாம் அப்படி தானே, இதுவும் கடந்து போகும். சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். Bye guys, bye.